இது என்ன சொல்றோம் அப்படின்னா, சதுரகிரி அப்படிங்கும்போது சுந்தர மகாலிங்கேஸ்வரையும் சந்தன மகாலிங்கேஸ்வரையும் தரிசனம் பண்ணிட்டு வரணும். எத்தனையோ கோயில்கள் இருக்கும்போது சதுரகிரி மட்டும் நான் ஏன் சொன்னேன் அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். சிம்ம ராசி சிம்ம லக்கணம், அந்த சூரியன் வந்து கும்பத்துல இருக்குது அப்படிங்கிற காரணத்தை மட்டும் நான் எடுத்து சொல்றேன். ஆனா இதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். கும்பங்கிறது கலசம், சரிங்களா? இந்தியாவிலேயே கலசம் வச்சு படைக்கிற கோயில் ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பக்கம் ஒரு மலையில ஒரு சாமியும், அந்த பக்கம் ஒரு மலையில ஒரு சாமியும், இந்த பக்கம் பார்வதியும் அந்த பக்கம் கங்காவும் இருக்காங்க. சதுரகிரியில ஒரு மலையில சுந்தர மகாலிங்கேஸ்வரரும் கங்காதேவியும் இருப்பாங்க. இன்னொரு மலையில சந்தன மகாலீஸ்வரரும் சந்தன மகாதேவியும் இருப்பாங்க. ஆனா ஒரே மலை தான், ரெண்டு மலை இப்படி வந்து ஒண்ணு சேரும். இந்த பக்கம் ஒரு சிவன் இருப்பார், அந்த பக்கம் ஒரு சிவன் இருப்பார். இங்க கங்காதேவி இருக்கும், அங்க பார்வதி தேவி இருக்கும். அப்ப இந்த சிம்மராசி சிம்ம லக்கணத்துக்காரங்களுக்கு சூரியன் கும்பத்துல இருந்தா சதுரகிரி போனா அவங்களுக்கு 100% காரியம் நடக்குமா நடக்காதா?